ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான யக்னி வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா குருணை அரிசி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் பசி எடுக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நான் இன்றைக்கி அரை கிலோவில் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு பிரிஞ்சலை, ரெண்டே ரெண்டு ஸ்டார் பூ, அதுக்கப்புறமா ஒரு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், நாலு துண்டு பட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும், ஆனால் அதோட கலர் வந்துட்டு மாறக்கூடாது. அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த யக்னி புலாவோட அந்த கலர் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தான் அந்த மாதிரி தாளிப்போம். ஆனால் இந்த புலாவுக்கு நம்ம வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும், ஆனால் அதோட கலர் மாறக்கூடாது. அந்த அளவுக்கு வந்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சும் பூண்டும் பார்த்திங்கன்னா சமமாக அரைச்சிட்டு, அதாவது இப்போ நூறு கிராம் இஞ்சி எடுக்கிறீங்கன்னா நூறு கிராம் பூ பூண்டு, இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஆனால் இதில் எதையுமே வந்துட்டு நம்ம கருக விட்டுறக்கூடாது.
அடுத்ததாக
இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே மாதிரி கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை, இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழையும் புதினாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர். ஸோ வந்துட்டு இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடரை வந்துட்டு இதில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேறு எந்த ஒரு நான்வெஜ் இல்லைன்னா வெஜ் ரெசிபி எதில் நீங்கள் ஆட் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்பவே தூக்கலாக இருக்கும். ஸோ வந்துட்டு நார்மலாக பிரியாணிலேயே ஆகட்டும் இல்லை புலாவில் வந்துட்டு இந்த ஒரு பவுடர் நாங்கள் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் இந்த யக்னி புலாவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ஆட் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததாக கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா கலரிக்கலாம். இதுவே நீங்கள் நான்வெஜ் யக்னி புலாவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் கரம் மசாலா சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது வெஜ் யக்னி புலாவ் அப்படிங்கிறனால இதில் கரம் மசாலா வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதில் அந்த ஒரு கொழுப்பு வந்துட்டு இந்த நான்வெஜ்ஜில் இருக்கும், ஆனால் இதில் அது இருக்காது. அதனால் நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக ஒரு லெமனை அந்த ஜூஸை இதில் புழிஞ்சிக்கலாம். என்கிட்ட தயிர் இல்லை, அதனால் நான் வந்துட்டு ஒரு லெமன் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே தயிர் இருந்துச்சுன்னா பாதி லெமன் ஜூஸும் அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு அளவுக்கு வந்துட்டு தயிரும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் இல்லாததால் நான் ஃபுல் லெமன் ஜூஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஜூஸ் சேர்த்தி நல்லா கிளறினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பீன்ஸ், அதுக்கப்புறமா கேரட், கொஞ்சமாக பச்சை பட்டாணியை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்திட்டு ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்திக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம்.
இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பை ஆட் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த வெஜிடபிள்ஸில் உப்பும் வந்துட்டு ஆட் ஆயிரும். உப்பு சேர்த்தி நல்லா கிளறினதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த புலாவுக்கு சீரக சம்பா குருண அரிசி எடுத்திருக்கேங்க. சீரியஸாக இந்த சீரக சம்பா குருண அரிசியோட அந்த மணமே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது விலையும் பார்த்திங்கன்னா கம்மி. கிலோ பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது ரூபா தான் வரும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த அரிசி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா தக்காளி சாதம், அதுக்கப்புறமா வந்து பருப்பு சாதம் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி அந்த அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது இல்லைன்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட ஆட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அல அந்த அரை கிலோ அரிசியை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசி எதுலையாவது அளந்துட்டு ஒரு டம்ளர் அரிசினா ஒன்றே முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணிங்கிற கணக்கில் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் அரிசியை வந்துட்டு ஊற வைக்கலை அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்துட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். லைட்டாக தண்ணி வற்றுனதுமே நம்ம வந்துட்டு கேஸை வந்துட்டு சிம் பண்ணி தம்முக்கு விட்டுறணும். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை நம்ம சிம் பண்ணி விட்டுறலாம். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே வத்திருச்சு. அகைன் இது ஒரு தடவை கிளறிட்டு மேலே மூடி போட்டுட்டு கீழே தோசைக்கல் வச்சுட்டு தம்முக்கு விட்டுறலாம். எந்த ஒரு இந்த மாதிரி பிரியாணி ஆகட்டும் புலாவ் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் தம்முக்கு விட்டு செய்யும்போது அந்த அரிசி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடியில் வந்துட்டு அடி பிடிக்காமலும் இருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா நான் கிளறிட்டு மேலே வெயிட் வச்சுட்டு கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு தம்முக்கு விட்டுற போகிறேன். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய அந்த யக்னி புலாவ் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு அந்த ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா நமக்கு பசி எடுக்க வச்சிரும். இது கூட ஒரு சிம்பிளான புதினா துவையல் செஞ்சு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.